மாவட்ட இப்படி இப்படி கொஞ்சம் வேற பண்ணி இப்படியா அவர் மாவட்ட அமைச்சர் வைடுப்பா. இல்லை இல்லை அவருக்கு தெரியாது.
இந்த கையெடு, இந்த கையெடு
சரவணா வயிறு வெளியில வந்துடும் போல.
வச்சுக்கோ, பத்திரமா பாத்துங்க.
போயிட்டாங்களா? எல்லாரும் போயிட்டாங்களா?
ஆ ஆ ஆ
திறந்துட்டாங்களா கதவை?
உள்ள போலாமா? நான் இங்க புடிச்சிருங்க, இதை முடிச்சிடுங்க, இதை முடிச்சிடுவோம்.
கொடுத்துருக்கேன். அதாவது திறந்த கட்சியில
இதை பேட்டி முடிச்சு கேட்டுருங்களா?
போலீஸ் போயிட்டாங்கல்ல?
ரைட் ரைட்
இதோ வரேன், சொல்லிட்டு வந்துடுறேன்.
விஷயத்துல
ஒரே நிமிஷம் கூப்பிட்டாங்க. ஒரே நிமிஷம், ஒரே ஒரே
ம் சரவண
அண்ணனே வர்றாரா?
அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, மக்கள் செல்வர் டிடிவி, அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, அஞ்சு அஞ்சு அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, அஞ்சு அஞ்சு அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, அண்ணன் டிடிவி, மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி. வாழ்க. வழி விடுங்க, வழி விடு. கொஞ்சம் அமைதி. பேசலாமா? பேசலாமா? அதாவது ஒரு ஒரு இப்ப மணி என்ன பதினொன்னா? இப்ப மணி என்ன ஆகுது? இப்ப மணி என்ன? பதினொன்னா? மணி என்ன? மணி என்ன?
பத்து ஐம்பது, பத்து ஐம்பது,
பத்து ஐம்பத்தி ஒண்ணு.
ஒரு கொஞ்சம்.
பிரதர், அதாவது கொஞ்சம் பேச முடியல, கொஞ்சம் பேச முடியுங்க. கை கையிடுங்க கையிடுங்க. அதாவது ஒரு எட்டு எட்டரை மணி இருக்கலாம், ஒரு எட்டரை மணி இருக்கலாம்னு நினைக்கிறேன். நீ எட்டரை மணி போல என் வீட்டுக்கு யாரோ வருமான வரித்துறை அதிகாரி ஒருவர் வந்ததாகவும் அவருக்கு பாதுகாப்புக்கு காவல்துறை சேர்ந்தவர் வந்ததாக நான் குளிச்சிட்டு இருந்தப்ப சொன்னாங்க. சரி வரட்டும்னு சொல்லிட்டு நான் குளிச்சுட்டு வந்து பார்த்தேன். அந்த அதிகாரி வெளில போயிட்டாரா? அந்த அதிகாரி இல்ல, போலீஸ் ஒண்டி இருந்தாங்க. நான் கேட்ட, நான் வந்து கோபூஜை ஒய்ஃப் பண்ணுவாங்க வந்தப்ப, நீங்க எதுக்கு நிக்கிறீங்க, அவரே இல்லையா, அவருக்கு தானே ப்ரொடெக்ஷன் வந்தீங்க, இது இங்க உங்களை போலீஸ் இங்க இருக்க சொன்னாங்கன்னா நீங்க வந்து என்னன்னா ஹவுஸ் அரெஸ்ட் பண்ண வந்திருக்கீங்களா? நான் அப்ப லாயருக்கு போன் பண்ணி நீதிமன்றத்துல சொல்ற மாதிரி இருக்கும். நீங்க வந்திருக்கிறது வருமான வரி சோதனைக்கு வந்திருக்கிற அதிகாரிகளுக்கு பாதுகாப்புக்கா இல்ல எனக்கு பாதுகாப்புக்கா கேட்டேன். அவங்களுக்கு பதில் தெரியல. அப்படின்னா உட்காருங்க, எதுக்கு நீங்க வச்சுட்டு நிக்கிறீங்க? இன்னொன்னு, தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என் வீட்டுல இன்னும் சோதனை எதுவும் நடைபெறல. நீங்க வந்து சோதனையின் நடுவில் தினகரன் மனைவி குடும்பத்தினர் பூஜை அதெல்லாம் தப்பு. அது மாதிரி எதுவும் நட யாரோ ஒருத்தர் வந்திருக்காரு. என் ஒய்ஃப் அப்பதான் குளிச்சுட்டு வந்து பூஜைக்கு வந்திருக்காங்க. பூஜைக்கு வந்திருந்தப்ப இது மாதிரி வந்ததை அவர் உட்கார சொல்லிட்டு போயிருக்காங்க. ஆனா அவர் போயிட்டாரு, திரும்பி வருவாங்களா வரலாம். என்னுடைய ஃபார்ம் ஹவுஸ்ல எனக்கு வந்து என்னன்னா ஆரோவில் ஏரியா அவுட்டர்ல பொம்மையர்பாளையத்துல உள்ள என்னுடைய ஃபார்ம் ஹவுஸ்ல அங்க வந்து அந்த கேர்டேக்கர் ஃபேமிலி தான் இருக்கு. அவங்க படிப்பறிவுலாம் இல்லாதவங்க, அவங்க அங்க இருக்காங்க. அங்க தங்கிக்கிட்டு அவங்க மாடுகள் எல்லாம் வைத்து பார்த்துட்டு வீட்டை பாத்துக்கிறாங்க. அங்க போனவங்க ஏதாவது வேணுக்குன்னு வச்சு எடுத்துடக்கூடாது. அதான் அங்க ஃபார்ம் ஹவுஸ் நான் எப்பயோ ஒரு மாசத்துக்கு விட்டுருப்போம், ரெண்டு மாசத்துக்கு விட்டுருப்போம், போயிட்டு வருவேன் அங்க. அதனால என் வழக்கறிஞர்களையும் நண்பர்களையும் அங்க போக சொல்லியிருக்கேன். ஏன்னா அங்க பாவம் அவங்க ரெண்டு பேரும் படிப்பறிவு இல்லாதவங்க, சோதனை முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதிகாரிகள் வந்து ஏதோ யாரோ ஏவி வந்திருக்காங்க. பட் எதுவும் தவறா போனா அப்புறம் வேற வழி இல்லை, நம்ம அதை ஹேண்டில் பண்ணி ஆகணும். இப்ப அதாங்க
சார், சார், ஒரு மேமத் ரைட் நடக்குது sir. Sir, more than one sir, one eighty seven பிளேசஸ்ல ரைட் நடக்குது.
Tamil Nadu முழுவதும் கேளுங்க.
ஒன் எயிட்டி செவன் பிளேசஸ்ல ரைட் நடக்குது. ஒரு மேமத் எக்ஸசைஸ்.
ஆமா ஆமா, அதுதான் சொன்னேனே, நீங்க தான் வந்து ஏற்கனவே கேட்டுட்டே இருந்தீங்க.
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இப்பதான் பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கு. அதாவது சின்னம்மா அவர்களும் டிடிவி தினகரனும் அரசியலில் இருக்கக்கூடாது என்பதற்காக இது சதி நடக்கிறது. இதெல்லாம் முப்பது வருஷமா அம்மாவை இப்படிதான் புரட்சி தலைவர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அம்மாவை பெங்களூர் விரட்டிடணும் அப்படின்னு அப்ப ஜானகி அணியினர், குறிப்பா அப்ப மறைந்த ஜேபிஆர் இவங்கெல்லாம் அம்மாவை விரட்டணும் முயற்சி செஞ்சாங்க. அப்பவே நாங்க அம்மாவுக்கு பாதுகாப்பு அரணாக நின்றது எங்கள் குடும்பம். எங்க குடும்பத்துல எண்பத்தைந்து வயது உள்ள எங்க அப்பா இருக்காரு. பிறந்த குழந்தை வரைக்கும் யாருக்கும் பயங்கிறது கிடையாது. எதை வேணாலும் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் நாங்க தாண்டி எல்லாத்தையும் தாண்டி யாரு நாங்க எதற்காக வரக்கூடாதுன்னு நினைக்கலாம், எங்க மேல கேஸ போடலாம், எங்க சித்தியை கன்விக்ட் பண்ணி வைக்கலாம். அம்மா கேஸ்ல கன்விக்ட் ஆயிருக்காங்க. அதுல அம்மா இருந்தா இன்னைக்கு நாங்கெல்லாம் என்னன்னா நல்ல வேளை அம்மா பாவம் அந்த ஜெயில இருக்க விடாம பண்ண. இந்த கேஸோடைய இதெல்லாம் தெரியும், யார் போட்ட கேஸு. இதுல வந்து சொத்து குவிப்பு வழக்குங்கிறது எந்த ஒரு ஊழல் வழக்கா போடல. இவங்க வருமானத்துக்கு அதிகமா சொத்து வச்சிருந்தீங்கிறது வருமான வரித்துறை வழக்கு. அது மாதிரி என் ஃபெரா வழக்கெல்லாம் நடக்குது. எங்களை வந்து தீர்ப்பு சொல்லி எலெக்ஷன்ல நிக்க விடாம பண்ணாலும் உள்ளார போனாலும் வெளியில வந்தாலும் இதை நாங்க விட மாட்டோம்.
Sir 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 நீங்க வந்து
பேசுறேங்க, இருங்க சார். அதனால இதுல இது வருமான வரித்துறை யார் தூண்டுவா? நம்ம பழனிசாமியை விட முடியும்? மத்திய அரசாங்கம் தான். அவங்க இது அன்புநாதன் டைரியில உள்ளதுல என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு தெரியல. பல சேகர் ரெட்டி இதுல டைரியில உள்ள இது எங்களை மிரட்டி பாக்குறாங்க. எங்க உறவினர்கள், நண்பர்கள், கட்சி பெங்களூர் போகிறதுக்கு எனக்கு என்ன பிசினஸ் லிங்கா இருக்கு? பெங்களூர் பாவா அவர் அங்க மாநில செயலாளர், அவர் வீட்டுல ரைடு விட்டுருக்காங்கிறாங்க. தஞ்சாவூர்ல இது மாதிரிதான் நம்ம கட்சிக்காரர்கள் வீட்டுல எல்லாம் ரைடுங்கிறாங்க. இது என்ன, இது யார் கொடுத்த தவறான தகவல் பட வருமான வரித்துறை வருதுன்னு தெரியல. இதுல உறவினர்கள் நிறைய பேர் தொழில இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் ரைடு போயிருக்காங்க. இதுல யாரும் யாருக்கும் பயப்பட மாட்டாங்க. நான் வந்து முப்பது வயசுலயே ஒரு வருஷம் நான் எங்க சித்தி எல்லாம் ஜெயில, என் தம்பி எல்லாம் ஜெயில இருந்தவங்க. அதாவது அப்பயே நாங்கெல்லாம் வந்து எங்களுக்கு அம்மா மேல எழுதி கொடுங்கன்னு சொல்லி கேட்டப்பயே என் மேல காபி போச ஆர்டர் போடுறப்ப பிப்ரவரி ஏழு தொண்ணூத்தி ஆறுல அப்ப வந்த ஸ்பெஷல் டைரக்டர் காலா என்னை வந்து நீங்க கையெழுத்து போட்டு கொடுங்க, அம்மா தான் எல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லி கேளுங்கன்னாங்க. அதுக்கெல்லாம் நான் வந்து இடால கேளுங்க. இதெல்லாம் பார்த்தவன் எத்தனை வருஷம் புடிச்சு போட்டுற முடியும்? தூக்கு தண்டனை போட முடியாது இவங்களால. இருபது வருஷம் புடிச்சு போட்டாலும் எழுபது வயசுல கூட, எனக்கு இப்ப நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு வயசு, எழுபத்தஞ்சு வயசுல கேளுங்க, வெளியில வந்து கூட யார் இதுக்கு காரணமாவோ அந்த கட்சியை இங்க தமிழ்நாட்டுல விடவே மாட்டோம். புரியுதா? இதுல மத்திய அரசாங்கம் இருக்குங்கிறது வெளிப்படையா தெரியுது. இவங்க இப்ப என்னுடைய பாவம் என்னுடைய செக்ரட்டரி ஜனா வீட்டுல போய் உட்கார்ந்துகிட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்களா? அவன் ஜனா வந்து பதிமூணு வருஷம் எங்க ஜெயா டிவில என் ஒய்ஃபுக்கு பிஏவா இருந்தா உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவன்கிட்ட என்ன கொடுத்து வைக்க போறான் பாவம். அவன் வந்து ஏதோ ஒரு வீட்டுல கேகே நகர்ல இருக்கான், அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஜெயா டிவி ஆரம்பிச்ச பிறகு என்ன இருக்கு அதுல? என்ன அதுல வந்து இப்ப ஜெயா டிவி நிறுவனத்தை வந்து இப்ப வந்து இப்படி தாக்க காரணம் நம்ம அண்ணன் எடப்பாடி பழனிசாமி இவங்க எல்லாம் ஜெயா டிவிய எங்களை மிரட்டி பாக்குறாங்க. இப்ப அவங்க ஆட்சி கவர்ற நிலைக்கு வந்துட்டு இதை பாதுகாக்கிறதுக்காக மத்திய அரசாங்கம் செய்து செய்துன்னாங்க. அது ஊர்ஜிதமாற அளவுக்கு எங்க ஒரு என்னமோ ஒரு பெரிய நூத்தி எண்பது இடத்துல ரைடு விட்டாரு யாரெல்லாம் பயப்படுவாங்க? நூத்தி எண்பது வீட்டுல ரைடு விட்டாருன்னா யாரையும் அரெஸ்ட் பண்ணா கூட யாரும் பயப்பட மாட்டாங்க. எல்லாத்தையும் துணிச்சலா சந்திக்கக்கூடிய வீரமிக்க மண்ணிலே பிறந்தவர்கள் நாங்கள், வீரமிக்க குடும்பத்திலே பிறந்தவர்கள். இதெல்லாம் அம்மாவே அன்னைக்கு பாதுகாத்து இவர்கள் ப்ரொடெக்ட் பண்ணி வந்தவங்க. இது இன்னைய நேற்று எதிர்ப்பு இல்ல. முப்பத்தி மூன்று வருடங்களாக நாங்கள் சந்தித்து வருகின்ற சோதனைகள். இதுக்கெல்லாம் நாம் பயப்பட மாட்டோம்.
sir sir you are very
எதுக்கு வேணாலும் இருக்கலாம். நான் வந்து ஏங்க இதுக்கு அதுக்குன்னு முடிச்சு போடுற, நான் ஒரு தரம் தாழ்ந்து நான் யாரையும் சொல்ல விரும்பல. இந்த சோதனை இது ஏதோ திட்டமிட்டு செய்யப்படுகிறது. இது மத்திய அரசாங்கத்தோட எத்தனையோ கேஸ் இருக்கு. இன்னும் சேகர் ரெட்டி இதுல டைரியில இருந்து அதுல எடப்பாடியோடைய சொந்தக்காரர் ராமலிங்க கைது பண்ணிருக்காங்க, பையனோட. அதுல அடுத்த கட்டம் அவரே என்கிட்ட சொன்னார் நான் கைதாயிடுவேன்னு. இப்ப அதுல காப்பாத்துற முயற்சியா கூட இருக்கலாம். எப்படியாவது எங்களை அடக்கி ஒழிச்சு பண்ணோம். இதுல ரெட்டைலைய வந்து நேரத்துல பாருங்களேன், எங்க லாயர் வந்து எங்களுக்கு கிடைக்கிற அவங்க வந்து எங்களுக்கு தான் ரெட்டைலைய உங்களுக்கு கிடைச்சா கூட நீங்க அண்ணா திமுக யாரும் ஏத்துக்க மாட்டாங்க. உங்க நீங்க ரெட்டைலைய மீட்டு எடுப்போம் நாங்க. இன்னும் கோர்ட் இருக்கு, இது இருக்கு. இன்னொன்னு, எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு நபரும் யாரையும் அழிச்சிட்டு தங்க கட்சியை வளர்க்கலாம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க அவங்க தான் தலையிலே மண்ணள்ளி போட்டுக்கிறாங்க, கொல்லிக்கட்டையால தன்னை சொறிறாங்கன்னு அர்த்தம். இதெல்லாம் அதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு தினகரன் வீட்டுல ரைடு நானே டிவியில பார்த்தேன். என்ன ரைடு, யாரோ ஒரு ஆபீசர் வந்தாங்கன்னாங்க. நான் குளிச்சிட்டு இருந்தேன், போயிட்டா இருந்தாங்க. கீழே வந்து பார்த்தா போய் வந்தா போலீஸ். நீங்க போலீஸ் சொன்ன எதுக்கு பண்ணிக்கிறேன்னு ஒன்னு உட்காரு, இல்ல வெளில போயிருங்க, அவங்க வந்தது வாங்க, நீங்க அவங்களுக்கு தானே ப்ரொடெக்ஷன், என்ன ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இல்ல நான் போலி நான் லாயர்கிட்ட போன் பண்ணி கோர்ட்ல கோர்ட்ல இன்ஃபார்ம் பண்ண சொல்லுவேன்னு சொன்னேன். அதான் சொன்னேன். லீகலா நான் வந்து என் வீட்டுல இப்ப எதுக்கு போலீஸ் நிக்குது, இப்ப என்ன எங்களை ஹவுஸ் அரெஸ்ட் பண்றியா அப்படின்னு கேட்டா அவங்க பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து நின்னாங்க, அவங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க இருந்தப்ப கூட நான் வந்து உங்களை சந்திக்க கூடாது, ஏதோ ஒரு அதிகாரி சொல்லிட்டு போயிருக்கலாம், நான் கொஞ்சம் மதிச்சிருந்தேன். இப்ப போயிட்டாங்கன்னு சொல்றேன். எந்த சோதனையும் இது வரைக்கும் நடைபெறல. ஒரே ஒரு அதிகாரி வந்து போயிருக்காரு. பாண்டிச்சேரியில என் ஃபார்ம் ஹவுஸ்ல எட்டு மணி ஏழு மணிக்கு போயிருக்காங்க. ஃபார்ம் ஹவுஸ்ல என்ன வச்சிருப்பாங்க, அங்க உரம் மூட்டையும் அது அங்க நான் வந்து ஆர்கானிக் இது பண்றேன், சாண உரம் தான் இருக்குவாங்க, வேற ஒண்ணு இருக்காதுங்க. என்னன்னா அது வந்து ஒரு லோன்லி பிளேஸ்ல இருக்கிற இடம். ஏதாவது இவங்க பிளான் பண்ணி வச்சு எடுத்தாங்க. அங்க வீடு ஃபுல்லா கேமரா இருக்கு. அங்க வக்கீலு, அங்க உள்ள நண்பர்கள், கட்சிக்காரங்க அங்க போயிட்டாங்க. அது ஒண்டிதானே தவிர மற்றபடி எங்களுக்கு இவங்களா ஏதாவது வச்சு எடுத்தா உண்டு. எத்தனை வீட்டுல எடுத்தான்னா ஜெயா டிவி இது மாதிரிலாம் ரைடு விட்டு என்ன பண்ண போறாங்க? அது அம்மாவுடைய ஆசையோட, புரியுதா, அம்மாவுடைய வேண்டுகோளால நாங்க ஆரம்பிச்ச டிவி. அதுல என்ன பெரிய இதாயிட போதாங்க, புரியுதா உங்களுக்கு? இப்படிதான் ஜே ஜே டிவியை முடக்கினாங்க, ஜே ஜே டிவி, அதுக்கப்புறம் ஜெயா டிவி வந்துச்சு. இதெல்லாம் வந்து இது வந்து கேளுங்க, மத்திய அரசாங்கம் இந்த மாநில அரசாங்கத்தில் உள்ளவங்க தங்களை காப்பாத்தியா சொல்லி எந்த ரைடு விட்டா சரி, அமலாக்கத்துறை, சிபிஐ எதுல கைது பண்ணா நான் யாரு பயப்படுவா?
ஜெயா டிவில
இதுக்கெல்லாம் என்ன என்ன பண்ணிட முடியும் நம்மள?
சார், தற்பொழுது ஜெயா டிவில உங்களுடைய பேட்டியோ இல்ல தலைவர்களுடைய பேட்டியோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வருமான வரித்துறை தடை செய்திருக்காங்க. வெறும் காட்சிகளை மட்டும்தான் ஒளிபரப்பணும்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
எப்ப எப்ப சொல்லிருக்காங்க?
இப்ப சொல்லியிருக்காங்க, தடை போட்டிருக்காங்க. உங்களுடைய பேட்டியை கூட
அது எப்படி அதிக அது மாதிரிலாம் தடை போட முடியுமா அவங்க? அது மாதிரி தடை போடுறதுக்கு அதிகாரம் இருக்கா அவங்களுக்கு? அதிகாரம் இருக்கான்னு கேக்குறேன். அது அப்படின்னு தான் நான் கோர்ட் லாயர்கிட்ட பேசி கோர்ட்ல என்னன்னா இது எந்த துறையும் அது மேல நான் ஆக்ஷன் எடுக்க தான் செய்வேன். எனக்கு தெரியலையே, எங்க ஜெயா டிவி போட்டிருக்காரா? நம்ம நம்ம டிவியில போடக்கூடாதுன்னு சொல்லிருக்காங்களா?
ஆமா, போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க சார்.
யார்?
மட்டும்தான் காண்பிக்கணும் அப்படின்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க.
எதனாலவா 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 என்ன நான் இப்ப லாயர்கிட்ட பேசுறேன், என்னன்னு போக சொல்றாங்க லாயரை.
Sir, sir, yesterday you criticized central government on demon.
Good opportunity for India to bring out black money. I didn't know, I didn't know that it is go, it is a disaster now. Everybody is telling it's a disaster. We already we were suffering, we are suffering by uh, huh? Uh, uh. Hello? Ah. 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 பண்ண முடியாது, அதெல்லாம் போடணும். ஏன் ஏன் புதிய தலைமுறை டிவியில வந்து அவங்க இவர் ஓனர் பச்சைமுத்து வீட்டுல ரைடு நடக்கிறப்ப ரைடுன்னு போட்டாங்களே, அது என்ன இருக்கு? அதெல்லாம் இப்ப நீ கேளுங்க, புதிய தலைமுறை டிவியில அவங்க ஓனர் பச்சைமுத்து வீட்டுல ரைடு நடந்தப்ப அதெல்லாம் போட்டாங்களா ரைடு? அது மாதிரி நீங்க எங்க வீட்டுல ரைடு நடக்குது தானே போடுறீங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? அது என்ன யார் பேட்டியை போடக்கூடாது? இவங்க யாரு? அதெல்லாம் சொல்லுங்க. நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இங்க தானே இருக்கணும். அப்புறம் யார் யார் ஆபீஸ்ன்னு பாருங்க, நம்ம கோர்ட்ல எழுதிருவோம் எல்லாரையும். பாத்துக்க, பேரை நோட் பண்ணு, கையெழுத்து போடுவாங்களா எல்லாம் பாத்துக்கலாம். அது எங்க அப்பாவுடைய வீடு. எங்க அப்பா அவங்க வீட்டுல யாருமே இல்ல. அங்க போய் என்னத்த சோதனை பண்றாங்கன்னு தெரியல. இவங்க நூத்தி எண்பது பிளேஸ் அப்படின்னு காமிக்கிறாங்க. இப்ப பாண்டிச்சேரியில ஃபார்ம் ஹவுஸ், நான் எப்பயாவது போனா தான் தங்குவேன். அங்க ஒரு கேர்டேக்கர் ஃபேமிலி, அவங்க அங்க இருந்துகிட்டு பசுமாடெல்லாம் வளர்த்துக்கிட்டு எங்க வீடை பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒன்றிய செயலாளர் இருந்திருப்பாரு கரெக்டா. அது வந்து நாங்க அதுல நமது எம்ஜிஆர்ல அம்மா, சின்னம்மா, டிடிவி தினகரன், திவாகரன் டைரக்டர் இல்ல, அம்மாவுடைய விருப்பத்திற்காக அம்மா பற்றியெல்லாம் அடுத்தது தான் இருக்க தான் வரணும். யார் யார் அவங்க பிராமிலாம் எவ்வளவு பேர் இருக்காங்க. இவங்க நூத்தி அவங்க வீட்டுல ஆயிரம் ஏற்கனவே நம்ம வந்து பொருள வணிகர்களையும் பாதிச்சிருக்குது, உண்மைதானே? அதனாலதான்
Sir, you B J P and
டிபார்ட்மெண்ட்ல எதை வேணாலும் யாரோ ஒருத்தர் நம்ம வீட்டுல வேலைக்கு பாக்குறவங்க கூட அடிச்சு ஒரு கேஸ் பிடிச்சிருவா. இருந்தா கேஸ் போடட்டும், என்ன வருமான வரித்துறை வந்து ரைடு பண்ணட்டும், எது வேணா ரைடு பண்ணட்டும். எல்லாம் பாதிச்சிருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஆனா இது வந்து இன்னும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது எல்லா எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். முறைதான் போகும். அதெல்லாம் இந்த மிரட்டலுக்கெல்லாம் நாங்க அப்ப உள்ள அப்பயும் நாங்க இந்த கட்சியை நடத்துவோம். வந்து ரெண்டு கோடி தொண்டர்கள் இருக்காங்க. யாரு கேளுங்க, இப்ப பொதுச்செயலாளர் வெளியில இல்ல கட்சி நடக்கலையா? அதே மாதிரி தினகரன் வெளியில இல்லைன்னா கட்சி நடக்காதுன்னு அதான மக்கள் விரும்புறாங்க. அதனால இந்த ரைடு உண்மையாகவே மத்திய அரசாங்கம் ஈடுபட்டு இருந்தால் தயவு செய்து அவரால நீங்க வளர்ந்துடலான்னு பகல் கனவு காணாது.
வருமான வரித்துறை சோதனை என்பது எந்த விதமான முகாந்திரமும் இல்லாமல் நடைபெறாது. இப்ப இந்த விவகாரத்துல
சார், என்னுடைய பென்ஷன்ல தான் இருக்கேன், எம்பி பென்ஷன்ல.
சொல்றீங்க இது வந்து மிரட்டல், எங்களை வந்து பழிவாங்க நடவடிக்கை. வருமான வரித்துறை சொல்லுது வரி ஏய்ப்பு செய்ததாக எங்களுக்கு வந்த புகாரின் அடிப்படையில தான் நாங்க சோதனை பண்றோம்.
டிடிவி தினகரன் ஏற்கனவே என்னுடைய பயன்பட்டு இருக்கேன். இதுல வரி வாய்ப்புனா வரட்டும். நூத்தி எண்பது இடத்துல ஒரே நேரத்துல வரி வாய்ப்புல பண்ணாங்க.